இந்தியாவில் வக்ஃப் சொத்துக்களை பதிவு செய்யும் புதிய திட்டத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதற்கான அடிப்படையிலாக வக்ஃப் சொத்து மேலாண்மைக்கான உமீத் போர்ட்டல் என்ற இணையதளத்தை ஜூன் 6ஆம் தேதி தொடங்கும் திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் அனைத்து மாநிலங்களிலும் பரவலாக உள்ள வக்ஃப் சொத்துக்களை ஒரே இடத்தில் பதிவு செய்து அதனை மையமாக கண்காணிக்கும் நோக்குடன் இந்த இணையதளம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த போர்ட்டல் வழியாக அனைத்து வகுப்பு சொத்துக்களும் அடுத்த 6 மாதத்திற்குள் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த காலக்கெடுவிற்குள் பதிவு செய்யாத சொத்துக்கள் சர்ச்சைக்குரிய சொத்துக்களாக கருதப்படும் என்று மத்திய அரசு வட்டாரங்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. மேலும் பதிவு செய்யப்படும் ஒவ்வொரு சொத்தும் அதன் நீளம், அகலம், புவிசார் அடையாளங்கள் மற்றும் முழுமையான விவரங்களுடன் சேர்த்தே பதிவு செய்ய வேண்டும் என்பதும் அவசியமாக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையை முன்னிட்டு சமீபத்தில் பார்லிமென்டில் இரு அவைகளிலும் வகுப்பு சொத்து சட்டத்திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. பின்னர் அந்த மசோதா ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் ஒப்புதலையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து வகுப்பு சொத்துக்களை இணைய வழியாக பதிவு செய்யும் திட்டமாக உமீத் போர்ட்டல் தொடங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. எனினும் இந்த நடவடிக்கைக்கு பல்வேறு எதிர்க்கட்சிகள் மற்றும் சமுதாய அமைப்புகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சி, திமுக உள்ளிட்ட முக்கியமான அரசியல் கட்சிகளுடன் சேர்ந்து 100க்கும் மேற்பட்ட முஸ்லிம் அமைப்புகள் இந்த வகுப்பு சட்ட திருத்தத்திற்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் மனுக்கள் தாக்கல் செய்துள்ளன. இம்மனுக்கள் மீது தற்போது உச்சநீதிமன்றத்தில் விவாதம் நடைபெற்று வருகிறது. வகுப்பு சொத்துக்களின் உரிமை, அதன் சமூக மற்றும் மத அடையாளம் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த சட்ட மாற்றம் மற்றும் இணையதள பதிவு திட்டம் சிறுபான்மையினர் உரிமைகளுக்கு எதிரானதாக இருக்கலாம் என்று எதிர்க்கட்சிகள் புலம்பி வருகின்றனர். மறுபுறம் மத்திய அரசு இது ஒரு பொதுநல நோக்கில் ஏற்படுத்தப்பட்ட கட்டுப்பாடு முயற்சி என்றும் வகுப்பு சொத்துக்களில் முறைகேடுகளை தவிர்க்கும் ஒரு பரந்த பரிமாண நடவடிக்கை என்றும் விளக்கமளித்து வருகிறது. இந்த திட்டம் தொடங்கப்படுவது இந்தியாவில் வகுப்பு சொத்துக்களை சுற்றியுள்ள அரசியல், சமூக மற்றும் மத ரீதியிலான விவாதங்களை மேலும் தீவிரமாக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. இது நாடு முழுவதும் உள்ள வகுப்பு சொத்து நிர்வாக அமைப்புகளிலும் சமுதாய அமைப்புகளிலும் ஒரு முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். மேலும் சிறுபான்மையினர் வாக்குகளுக்காக வகுப்பு சொத்துக்கள் பற்றி எதிர்க்கட்சிகள் இந்த நாடகத்தை தொடர்ந்தால் நாளை மிகப்பெரிய விளைவுகளை நாடு சந்திக்க நேரிடும் என்றும் பாஜக எச்சரித்துள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.